அது எங்க வேணாலும் ஏத்தலாமே, ஏன் உச்சியில ஏத்தணும்னு சொல்றீங்கன்னு?
கரெக்ட். எங்க சொன்னீங்க? உச்சியில ஏத்தணும் தான் நான் சொல்றேன்.
அதான் ஏன் எங்க வேணாலும் ஏத்தலாமே, ஏன்?
ஏன் மலை உச்சி? இப்ப இவங்க சொல்றாங்க பாருங்க, உச்சி பிள்ளையார்னு திருப்பரங்குன்றத்துல உச்சி பிள்ளையார் மண்டபம், உச்சி பிள்ளையார் மண்டபம்னு ஒரு செய்தி சொல்றேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க.
ஆமா.
அப்படி அந்த பிள்ளையார் மண்டபத்துல பிள்ளையாரே கிடையாது.
ஆனா பேரு உச்சி பிள்ளையார்.
உச்சி பிள்ளையார் மண்டபம் இவங்க சொல்றது. மலையோட உச்சியில என்ன இருக்கு? தர்கா இருக்கு. திருப்பரங்குன்ற மலையில 9 உச்சிகள் இருக்கு. அந்த மலை உச்சி, அதுல டாப் ஹில் வந்து தர்கா தான். அப்ப மலை மேல் தர்கா. நீங்க திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உச்சியில இருக்கிறது பிள்ளையார், அவர் உச்சி பிள்ளையார். அங்க தீபம் உச்சியில தான் ஏத்துறாங்க. பழனி மலை உச்சியில தீபம் தான் தீபம் ஏத்துறாங்க. 53 60 ஆவணங்கள் நாங்க கொடுத்துருக்கோம். எல்லா ஊர்லயும் தூண் இருக்கு, எல்லா உச்சியிலும் தீபம் ஏத்துறாங்க. சுவாமி மலை எடுத்துக்கோங்க, பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய பல கோவில்கள், இங்க கொன்றங்கிக்கிற ஒரு மலை, எல்லா உச்சியிலும் தீபம் ஏத்துது. அரசாங்கம் இப்ப நாங்க தீபம் ஏத்தணும்னு சொல்லி வழக்கு தொடுத்த உடனேயே அரசு நீதிமன்ற உத்தரவை பெருசா மதிக்கல.
மதிக்கல.
முஸ்லீமுக்கு இந்துக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க அவங்க மத வழிபாட்டுல இருக்காங்க, நாங்க எங்க மத வழிபாட்டுல இருக்கிறோம். ஏன்னா சூப்பர் முஸ்லீமா இந்த அரசாங்கம் இருக்கு.